அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமியர்களே, அல்லாஹ் தாலா தனது திருமறையில் கூறுகின்றான், ஃபகுசுசில் கசஸ் லஅல்லஹும் யதஃபக்கருன். நபியே, நீங்கள் இந்த சம்பவம் கூறும் கதைகளை அவர்களுக்கு கூறுங்கள், இதன் மூலமாக அவர்கள் படிப்பினை பெறக்கூடும் என்பதாக கூறினார்கள். இந்த ஆயத்தின் விளக்கங்களில் வரலாற்றை அறிந்து கொள்வது மிக அவசியம் என்பதாக தெரிகின்றது. ஆகையால் நமது இந்த சுதந்திர தினத்தின் நாளன்று எவ்வளவு தியாகங்கள் நடந்திருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் எத்தனை பேருக்கு தெரியும் மகாத்மா காந்தியை நிற்க வைத்தது, பிரபல்யப்படுத்தியது ஒரு முஸ்லீம், அவர் பேர் ஷேகுல் ஹிந்த் மஹ்மூதுல் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆகையால் இப்படிப்பட்ட இஸ்லாமியர்களின் தியாகங்களையும் நமது வரலாற்றுகளையும் அறிந்து கொண்டு வரலாற்றுகளை படைத்தும் வரலாற்றுகளை படைப்பவர்களாகவும் நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.